Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே, நம்ம ஆல்ரெடி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபரோட தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தான் கொடுக்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி டிசைனர் கலெக்ஷன்ஸ்லேருந்து போச்சம்பள்ளி காட்டன்ல இருந்து எல்லாமே சாஃப்ட் சில்க்கு, மணிப்பூரி, அப்புறம் செலிபிரிட்டி கலெக்ஷன், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் கொண்டு வர போகிறோம். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். அதாவது நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கி பொட் லக்கி பொட்டிக்குன்னு அப்படின்னு ஒரு சேனல் உங்களுக்கு ஓப்பன் பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே தௌசண்ட் எபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே பொட்டிக்கில் என்ன ஸ்டைல் இருக்குமோ அது எல்லாமே உங்களுக்காக உங்களுக்கு ஆஃபரில் கொண்டு வந்து அந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு வீடியோ, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வீடியோ வரும். அந்த லக்கி பொட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டுருவேன். கண்டிப்பாக இந்த சேனலுக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலோட நேம் வந்து சொல்லிடுறேன், லக்கி பொட்டிக் தான். நீங்கள் லக்கி பொட்டிக்னு அடிச்சனாலே போதும், நம்ம ஷாப் அதில் வந்துடும். யூடியூப்பில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து லேங்கா போட போகிறோம். அப்புறம் ஃபேன்சி சாரீஸ் போட போகிறோம். ஃபேன்சி சாரீனா எல்லாமே தௌசண்ட் அபோவ் உள்ள பொட்டிக் ஸ்டைல் உள்ள சாரீஸ் எல்லாமே அதில் போடுவோம். சில்க் சாரீ போட போகிறோம், டிசைனர் ப்ளவுஸ் போட போகிறோம், இன்ஸ்கர்ட் போட போகிறோம். அந்த மாதிரி எல்லாமே ஃபேன்சி, அதாவது இந்த ஆஃபர் சாரீஸை தவிர பாக்கி என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே அந்த சேனலில் கண்டிப்பாக வரும். இதுக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்த மாதிரி கண்டிப்பாக அதுக்கும் ரொம்பவே நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். சரி, இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரி நம்ம ஆஃபர் சாரியை பார்த்துடலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் எல்லாமே உங்களுக்காக கொடுத்துருக்கேன். வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு மட்டும் போட்டுருங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். அப்படி டிலே ஆனாலும் ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும், அவ்வளோதான். உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்ம் வந்துடும். எஸ்டி கொரியரில் தான் புக் பண்ணுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு அழகான ஒரு எல்லோ வித் ஒரு ப்ளூ கலர்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் பாருங்க, நல்ல ஒரு காம்பினேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரேட் அதையும் நான் சொல்லிடுறேன். இதோட ஒரிஜினல் பிரைஸ் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. ஆனா இப்போ நம்ம ஆஃபர்ல வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. நம்ம அதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். கேரளா, ஆந்திரா, அந்த மாதிரி கர்நாடகா, அந்த மாதிரி அதர் ஸ்டேட் போச்சுன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் கம்பல்சரியாக வரும். அதை உங்கள்ட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். நீங்கள் தமிழ்நாடுக்குள்ள இருந்தால் உங்களுக்கு எப்பவுமே நான் ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்க போறேன். இப்போ வாங்க அந்த அடுத்த கலர் பார்த்துலாம். இப்போ அடுத்தது பாருங்க, மணிப்புரி காட்டன். மணிப்புரி காட்டன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மார்க்கெட்டில் எப்படி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் தான் நீங்கள் வாங்க வேண்டிய வரும். ஆனால் இப்போ நம்ம ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் கொடுக்க போகிறோம். வித் ஜக்கார்டு பிளவுஸோட ரிச் பல்லுவோட ஒரு சூப்பரான ஒரு மீனா பேட்டர்ன் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்து பாருங்க, அதுலேயே பாருங்க ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் பாருங்க மணிப்புரியில.
செம்ம கிளாஸான ஒரு சாரீமா. எல்லாமே ஹெவி ரேஞ்ச் விற்கிற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல போட்டிருக்கேன். நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த மணிப்பூரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல எங்க ஹோல்சேல் வாங்கினாலும் குறைஞ்சது உங்களுக்கு தௌசண்ட் அபோவ் தான் கண்டிப்பா வரும். நான் சொல்றது ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டைல் ரேட் இல்ல, ஹோல்சேல் அந்த ரேஞ்ச் வந்துடும். அடுத்தது பாருங்க, செலிபிரிட்டி கலெக்ஷன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, கிளாஸ் ஒர்க்கோட. ஸோ எவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த ரேட்டுக்குலாம் நீங்க எங்கேயுமே வாங்கிட முடியாது. அவ்வளோக்குள்ள ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி சேம் இதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜக்கார்டு டிசைன் வந்துடும். ஃபுல்லாமே டிஷ்யூ வெரைட்டிஸ் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் கலெக்ஷனு. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு just five ninety five free ஷிப்பிங்கோட பொறுத்தர. அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, சாஃப்ட் சில்க் சாரீ. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க சாரீ. ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க சாரீ. அருமையான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர்ல உங்களுக்கு முந்தானியுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷன் இது. இந்த கலெக்ஷன் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இதோட குவாலிட்டியோட நேம் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு. அடுத்தது பாருங்க, போச்சம்பள்ளி ஸ்டைலு சாஃப்ட் சில்க் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு ரிச்சா கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வந்து ஃபுல்லாமே இங்கிலீஷ் கலர்ல. இது சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி சேம் கலர்லயே உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரீஸ் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். சாரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இல்ல, செல் இந்த பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, ரன்னிங் பிளவுஸ் தான். ரொம்ப அழகா இருக்கு சாரி. இது மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்க, போச்சம்பள்ளியிலே பாருங்க ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. இங்க பாருங்க, இந்த நீங்க வந்து இந்த சில்க் காட்டன் நீங்க வாங்கணும் அப்படின்னாலும் இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பொட்டிக் ஸ்டைல் இருக்கு பாத்தீங்கன்னா. நல்ல ஒரு ஆஹ் பெரிய ஷாப்ல மட்டும்தான் இந்த மாதிரி போச்சம்பள்ளியில காட்டன் வச்சிருப்பாங்க. அதோட ரேட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும் இந்த போச்சம்பள்ளி காட்டனு. இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். வித் முந்தானி பிளவுஸ் கான்ட்ராஸ்டோட கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ அதுலயும் பார்த்து பாருங்க, இன்னொரு கலர் ஒன்று இருக்கு பாருங்க. செட்டு வைஸ்லயே உங்களுக்கு ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, ஃபுல்லாமே போச்சம்பள்ளி ஸ்டைல்லேயே ஒரு அழகான ஒரு முந்தானியுமே வந்துடும். இப்போ பாருங்க, டசர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இது முந்தானி, இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட், ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ், பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு இந்த பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீம் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லு சேம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தானி வந்துருவாங்க. ரொம்பவே அழகா இருக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலர்ல கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு கிராண்டான ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைல கொடுத்துருக்காங்க. காட்டனு காட்டன் தான் மேக்ஸிமம் நிறைய பேர் விரும்புறீங்க. அதுக்காக தான் இந்த போச்சம்பள்ளி காட்டன் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது பாருங்க, சில்வர் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு லைட் வெயிட்ல ஒரு அருமையான ஒரு டசர் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கு சாரி. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சேம் அதே ரேட்டு தான், ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நான் அடுத்தது பாருங்க, பிரிண்டட் சில்க்கு. சாஃப்ட் சில்க்லேயே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிரிண்டட் சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். அதுல பல்லு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு ரிச் பல்லுல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சாஃப்ட் சில்க்கு நல்ல ஒரு அழகான ஒரு புட்டா போட்டு நல்ல ஒரு காம்பினேஷன் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு. எல்லாமே சாஃப்ட் சில்க் தாமா. அந்த மடமடப்புங்கிறது சுத்தமாவே இருக்காது. ரொம்பவே சாஃப்ட் லைட் வெயிட்ல ஒரு சாரி. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்து ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் செல்ஃப் சாரி. ஒரு வெட்டிங் சாரிக்கு ஈக்குவலா ஒரு சாரி கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சாஃப்ட் சில்க் எடுத்துக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். இப்ப அடுத்தது காமிக்கிற பாருங்க, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கப்பர் ஜரி கொடுத்துருந்தா அதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். இப்ப அந்த அந்த ஜரி தான் உங்களுக்கு இப்ப நான் காமிக்க போறேன். இப்ப பாருங்க, ஒரு சூப்பரமா இதுல மேலே ஏத்திருச்சு சிண்டிகேட் சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மூட்டை அதான் அதான் ஃபேன்சியா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிச் பல்லுல வரும். ஸோ சூப்பரான ஒரு காம்பினேஷனு. இதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க, ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு கலர் ஒன்று இருக்கு, அந்த காமிச்சிடுறேன். ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இன்னைக்கு பாக்குற சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. நீங்க ஒரு பார்ட்டி வேர்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா நீங்க வேர் பண்ணிட்டு போயிடலாம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த பல்லுலாம் பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்கு பாருங்க. பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ரெட் கலர். மேக்ஸிமம் ரெட்டு பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அங்க பாருங்க, உங்களுக்காக ரெட்டுமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரீஸ். சூப்பரான ஒரு கலெக்ஷன். சாஃப்ட் சில்க்ல இவ்வளோ கிராண்டா ஒரு சாரீ வரணும்னா கண்டிப்பா நம்ம Lucky Silks தான் கண்டிப்பா வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் சரி டிசைன் அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பேட்டர்ன் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் ஜரியில நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் கோல்டன் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பிரைடல் சாரீ. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு கிராண்டான சாரீ வேணும் அப்படின்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த ஷைனிங்கு. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் சாரீ. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரீ பாக்குறதுக்கு. தௌசண்ட் புட்டா சாரிம்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரா சில்க் சாரியில கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. லைட் பிங்க்குக்கு ஃபுல்லாமே தௌசண்ட் புட்டால நல்ல ஒரு கிராண்டான சாரீ. அதுவும் உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் நீங்க ஒரு பார்ட்டி வேர் சாரீ கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்ம Lucky Silks தான். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா சொல்லிடுறேன். மற்ற ஷாப்ல எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பெப்சி ப்ளூ கலரு மாந்திச்சோ.
இந்த சூப்பரான ஒரு கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு முந்தானியோட ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. பார்டருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால சாரீ வேர் பண்றதுக்கு ரொம்பவே ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு போச்சம்பள்ளியில நான் பாருங்க கிரீன் கலர் தான் நம்ம பார்க்க போறது. இந்த போச்சம்பள்ளி வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய சாரீஸ்ன்னு சொல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம ராயல்ட்டியா இருக்கும் இந்த சாரீ வேர் பண்றப்போ. நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரீ. எந்த கலெக்ஷனுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்தது பாருங்க, அந்த ஒரு பேட்டர்ன் பாருங்க, சாஃப்ட் சில்க்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு சின்ன பார்டர் வேணும் அப்படின்னாலும் நீங்க கண்டிப்பா நீங்க நம்ம ஷாப்புக்கு நீங்க விசிட் பண்ணலாங்க பாருங்க. அதுவுமே உங்களுக்கு ஆஃபர்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு குட்டி பார்டரு. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. சின்ன பார்டருக்கு நல்ல ஒரு எம்போஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க பட்டுல. செம்ம கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்த எல்லோ கலர் பாருங்க. தௌசண்ட் புட்டாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலரு. ஸோ கான்ட்ராஸ்ட் டைப்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. அருமையான ஒரு புட்டா போட்டு ரொம்ப டீசென்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கலரு. மாம்பழ கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரே கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருப்போம். இனிமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு சாரீஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். செம்ம சூப்பரா இருக்கும் பேட்டர்னு. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய பார்டரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஆரஞ்சு கலருக்கு அந்த பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதை நம்மளோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ஃபுல்லாமே ஆரஞ்சு கலர்ல புட்டா போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பர்பிள் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பார்டரு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு அருமையான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கிரீனோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இப்ப அடுத்தது பாருங்க, அழகான ஒரு போச்சம்பள்ளியில பாருங்க ஃபுல் டிசைனு. ஸோ சூப்பரான ஒரு போச்சம்பள்ளி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு பேட்டர்ன். எல்லோ கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நான் போச்சம்பள்ளி காமிச்சது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் அதுவுமே இருக்கும். அதுல முந்தானி வந்து உள்ள வச்சு மடிச்சிருந்தாங்க. இதுல வந்து முந்தானி வெளியே வச்சு மடிச்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு அழகா முந்தானி தெரியுது, பாடி கலர் என்ன, பார்டர் கலர் என்ன அப்படின்னு. அடுத்தது பாருங்க, அதுலயே கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இன்னொரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. இது எல்லாம் நீங்க மார்க்கெட்ல எந்த ஷாப்ல போய் வாங்கணும் ஆசைப்பட்டாலும் கண்டிப்பா நீங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு இல்லாமலாம் நீங்க கண்டிப்பா நீங்க இந்த போச்சம்பள்ளி காட்டன் நீங்க வாங்க முடியாது. நம்ம Lucky Silksல தான் ஃபைவ் நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்னா யோசனை பண்ணி பாருங்க எவ்வளவு சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு மட்டும் பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா எப்பொழுதும் சப்போர்ட் கொடுக்குற அதே சப்போர்ட் நம்ம கொடுங்க.
இன்னும் என்னால் எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்காக நான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருப்பேன் எப்பவுமே. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சட்னி கலரு. எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு கலரு. இந்தா அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சாண்டில் கலரு. இந்தா அடுத்தது பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாண்டில் கலரு பாருங்க. சாண்டில் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ரா சில்க்ல நல்ல ஒரு அழகான ஒரு எம்போஸ் டிசைன் தான் நம்ம பார்க்க போறோம். அது மீனாவோட நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான கிரீன் வித் ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரீ, செம்ம அழகா இருக்கும். நல்ல வாஷபிள் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, சின்ன பார்டர் நான் ஏற்கனவே நான் காமிச்சிருந்தேன் பாத்தீங்களா. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலரு. மலிச்ச முடிஞ்சிச்சு, மலிச்ச முடிதான். இந்தா அழகான ஒரு பிங்க் கலருக்கு அழகான ஒரு இந்த இல்ல துணை இந்த இது ஒன்று பாருங்க. இதுவுமே சூப்பரா இருக்கும் சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு சின்ன பார்டர் கொடுத்து ரொம்பவே அழகான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஏற்கனவே நான் ரா காட்டன் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, தௌசண்ட் அந்த புட்டா மாதிரி தௌசண்ட் புட்டா போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஜஸ்ட் சாரி என்ன கொண்டு வராங்கன்னு பார்த்துக்கோதா. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு புட்டா போட்ட மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க முந்தாண்டி டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். நம்ம ஷாப்பை பொறுத்தவரைக்கும் எதுவுமே அழகு இல்லாமல் இல்லை. எல்லா சாரியுமே மெயினா ஆஃபர் தான் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். அதனால கண்டிப்பா நம்ம ஷாப்பை வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்பவுமே ரெகுலரா போய்கிட்டே இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர்ல ஃபுல்லாமே கிளாஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு காம்பினேஷன், ரொம்பவே வித்தியாசமா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரீ. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீ. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன்ல டிஃப்ரெண்டான டிசைன் லைட் வெயிட் சாரியில கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கிரீன் கலர் செலிபிரிட்டி கலெக்ஷன்னா கலெக்ஷன் தான். அதுவுமே உங்களுக்காக வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி தான் இந்த செலிபிரிட்டி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான பிளாக் வித் ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஒரு அழகான ஒரு பிங்க் புட்டா போட்டு ஒரு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிளாக் கலர், எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேவரட்டான கலர் தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சில்வரில் பிளாக் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனு. இது எல்லாமே செஞ்சுரி காட்டன் சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு சாஃப்ட் காட்டன் விரும்புறவங்களுக்காக இந்த சாரீ. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படி நிற்கும் பாருங்க. இதுதான் அந்த சாஃப்ட் காட்டனு. இந்த மடமடப்புங்கிறது இருக்காது. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரும் இருக்கு. இப்போ பாருங்க கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலரு. ஸோ ஃபினிஷிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. மீனா புட்டாவோட போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, இதுலேயே ஆரஞ்சுல பாருங்க கிளாஸ் ஒர்க்குமே இருக்கு பாருங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். எக்ஸ் இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இப்போ பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது சில்வர்ல உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் வேணாலும் எடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு புட்டா மாதிரியும் போட்டிருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரி பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. முந்தானி இது எல்லாமே எல்லாமே ஜக்கார்டு பிளவுஸோட இருக்கு. அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே யூனிக்கா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரே கலர்ல ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க ஃபைனல் கலரு, அழகான ஒரு கோல்டன், அதாவது சாண்டில் கலர், கேரளா ஸ்டைல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த சாண்டில் கலர்ல அந்த காட்டன் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க காட்டனு. நல்ல பிளவுஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இது எல்லாமே ஜக்கார்டு பிளவுஸோட வர்றது. அதனால நீங்க பார்ட்டி வேர்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சம்மர் டைமா எந்த சீசனா இருந்தாலும் நீங்க அந்த பார்ட்டி வேர்க்கு தாராளமா இந்த சாரி வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டு எல்லாமே ஆஃபர்ல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வேற கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்றேன். அது வரையும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.